ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்திக் தீபா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம ரேவதியை முருகனே நேராக வெளிநாடு செல்ல விடாமல் தடுத்து நிறுத்திட்டாங்க. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவையும் கேளுங்க. இங்கே பார்த்தோன்னா கார்த்தியும் ரேவதியும் காரில் வந்துட்டுருக்காங்க. அப்போ நம்ம ரேவதியும் கார்த்தியும் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து இடையில கார் வந்து ரிப்பேர் ஆகிடுது. உடனே அந்த இடத்துக்கு ஒருத்தங்க வராங்க. என்ன ஆச்சு சார்? இல்லை வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு அப்படின்னு கார்த்திக் சொன்னதும், ஓஹோ எங்கே கிளம்பிட்டீங்க? ஏர்போர்ட் வரைக்கும் போகணும் அப்படின்னதும், சரி நானும் அந்த பக்கம் தான் போகிறேன், வாங்க ட்ராப் பண்ணிடுறேன் அப்படின்னுட்டு அந்த ஆள் வந்து கார்த்தியும் ரேவதியும் வண்டியில் ஏற்றிட்டு போகிறாங்க. ஸோ பேக்ரவுண்ட் மியூசிக்காக வந்து ஒரு ரொம்பவே சோகமான காதல் பாட்டு ஒன்று போயிட்டுருக்கு. இந்த பக்கம் கார்த்தி வந்து கண் கலங்கின மாதிரி இருக்காங்க, ரேவதியும் கண் கலங்கின மாதிரி இருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தோன்னா ஒரு வழியாக ரெண்டு பேரும் ஏர்போர்ட்டுக்கு வந்துடுறாங்க. இதே டைம் வந்து அபிராமி அம்மாவை தான் காமிக்கிறாங்க. அவங்க நேராக முருகனுக்கு காவடி எடுத்து வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. முருகா, என் மருமகளும் என் பையனும் 5 வருஷம் பிரிஞ்சிருப்பாங்கங்கிற சூழ்நிலை ஏற்படும்னு யோசியர் சொன்னார். அதை நல்லபடியாக தடுத்து நிறுத்தணுங்கிறதுக்காக பரிகாரம் பண்ண சொன்னாங்க. பரிகாரமும் பண்ண, ஆனால் இருந்தும் மனசில் வந்து ஏதோ ஒரு தடுமாட்டம் இருந்துகிட்டே இருக்கு முருகா. அதனால தான் உனக்கு நான் பால் காவடி எடுத்து வந்திருக்கேன். என் மருமகளையும் என் பையனையும் நீ தான் சேர்ந்து வாழ வைக்கணும். எக்காரணத்தை கொண்டும் அவங்க பிரிஞ்சிடவே கூடாது முருகா. எல்லாம் உன் கையில தான் இருக்கு அப்படின்னு நம்ம அபிராமி அந்த இடத்துல வேண்டிக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா ரேவதி நேரா பாஸ்போர்ட் செக் பண்ணுறதுக்காக கிளம்பலான்னு எடுக்கும்போது தடுமாறி கீழே விழுந்ததால கையில் நல்லா பலமாக அடிபட்டுருது. உடனே கார்த்தி வந்து ரேவதியை வந்து அங்கே இருக்கிற ஒரு ரூம்லேயே அட்மிட் பண்ணதும் உடனே நம்ம ரேவதிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடக்க ஆரம்பிக்குது. அங்கே பார்த்தோம்னா கார்த்திக்கிட்ட வந்து டேப்லெட்டுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. உடனே அதை வாங்குறதுக்காக கார்த்திக் கடைக்கு போனதும் இங்கே பார்த்தோன்னா நம்ம ரேவதி கையில் வந்து பலமாக அடிபட்டதால கட்டெல்லாம் போட்டிருக்காங்க. அப்படின்னு பார்த்து வெளியில் போன கார்த்திக் ஓடி வராங்க. என்னாச்சு டாக்டர், ஓகே தானே அப்படின்னதும் பார்த்தா ரேவதி கையில் கட்டு. இது பார்த்து கார்த்திக் வந்து அந்த இடத்துல செம அதிர்ச்சி ஆகிறாங்க. ரேவதி என்ன இது அப்படின்னு போதும் கையில் இப்படி அடிபட்டுருச்சு ராஜா, அதான் கட்டு போட்டிருக்காங்க அப்படின்னதும், டாக்டர் இப்போது பரவாயில்ல தானே, இவங்களுக்கு ஃப்ளைட்டுக்கு டைம் ஆச்சு அப்படின்னதும், என்ன சார் பேசிகிட்ருக்கீங்க, கையில் வந்து பலமாக அடிபட்டிருக்கு, சொல்லப்போனால் ஒரு கிழமைக்கு இவங்க வெளியில் எந்த இடத்துக்கு போக முடியாது, முக்கியமாக ஃப்ளைட்டில் போகவே முடியாது, நான் அனுமதித்தாலும் அவங்க அனுமதிக்க மாட்டாங்க, அதனால் எதுவாக இருந்தாலும் 1 வீக்கு அப்புறமா கை சரியானா தான் இவங்க எங்கே வேணும்னாலும் போகலாம் அப்படின்னதும் நம்ம ரேவதியும் கார்த்தியும் அதிர்ச்சி ஆகிறாங்க. ஸோ எப்படியோ ரேவதி போகிறது நின்று தடுத்து நிறுத்திட்டாங்கன்னே சொல்லலாம் கடவுள். ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.